மேஜையின் மீது இருந்த பேனா ஒன்றை அங்கே விளையாடி கொண்டிருந்த குழந்தை ஒன்று கரங்களிலே எடுத்தது. தன் கையில் கிடைத்த தாளிலே கிறுக்கி விளையாடியது. மேஜையின் மீது வைத்து சென்று விட்டது. அந்த இல்லத்தின் சிறுமி வந்தாள். எடுத்து அந்த பேனாவை வைத்து அழகான ஒரு ஓவியம் வரைந்தாள். மேஜையின் மீது வைத்து சென்றாள். அவளுடைய சகோதரி வந்தாள். அந்த பேனாவை எடுத்து தன்னுடைய தோழிக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதினாள். சற்று நேரத்துக்கு பின் அம்மா வந்தார்கள். மளிகை ஜாமான் லிஸ்டை எழுதினார்கள். சற்று நேரத்துக்கு பின்பு அந்த குடும்ப தலைவர் வந்தார். அந்த பேனாவை எடுத்தார். அலுவல் காரியங்களை எல்லாவற்றையும் பேனாவின் மூலமாக கவனித்தார். பிரியமானவர்களே, ஒரே பேனா யாருடைய கரங்களில் அது இருக்கிறதோ அதற்கேற்ற செயல்பாடு அந்த பேனாவிலிருந்து வெளிப்படுகிறது. இந்த பேனா ஒரு வழக்கறிஞருடைய கரங்களிலே இருக்கும் என்று சொன்னால் நமக்காக வழக்காடுவார். அது ஒரு நீதிபதியினுடைய கரங்களிலே செல்லுமே என்று சொன்னால் அது அந்த பேனாவால் நீதி எழுதப்படும். நாம் எப்படி இருக்கிறோம், யாருடைய கரங்களில் இருக்கிறோம் என்பதை நிதானித்து நாம் அறிந்து கொண்டு செயல்படும்படியாக அழைக்கப்படுகிறோம். அழகாய் சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், நான் கர்த்தருடைய கரங்களிலே விழுவேனாக, மனிதர்களுடைய கரங்களில் விழாதிருப்பேனாக என்று சொல்லுகிறார். மனிதனுடைய கரங்களிலே நான் பயன்படுகின்ற பொருளாக அல்ல, கர்த்தருடைய கரங்களிலே அவர் திட்டத்தை செயல்படுத்துகின்ற ஒரு பொருளாய், ஒரு கருவியாய் நம்மை நாம் அமைத்துக் கொள்ளுவோமே என்று சொன்னால் கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாய் பெற்றுக் கொள்ளுவோம். God bless you.